என்ன பாச்ச பைய தூக்கிட்டு வருது?
தம்பி, காலைல இருந்து என் கோழிக்கு உடம்பு சரியில்லைப்பா.
என்னன்னு பாருங்க டாக்டர் சார். அம்மா முடியலமா.
இவளுக்கு உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்கு. இன்னைக்கு சண்டே, அதான் நடிக்கிறா.
அட ஆமாப்பா, போன ஞாயிற்றுக்கிழமையும் உடம்பு சரியில்லைன்னு இப்படி தான் படுத்து கிடந்தா. அடுத்த நாள் பார்க்குறேன் அஞ்சலை விட்டு முருங்கை மரத்தில் விளையாண்டுட்டு இருக்கா. ஆமாம், இதெல்லாம் நீ எப்படிப்பா கண்டுபிடிச்ச?
இந்த மாதிரி ஏமாத்துற திருட்டு கூட்டமே என்கிட்ட இருக்குண்ணே.
இவன் பெரிய யோக்கியம்தான்.
இன்னைக்கு இவளை எடுத்துட்டு போய் என்ன பண்றான் பாரு.
அவளை என்கிட்ட கொடுங்கண்ணே, அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுறேன். இந்த மாதிரி களவாணி சிரிக்கு தான் என் பண்ணைக்கு வேணும்.
நான் புத்திசாலின்னு இப்பயாவது தெரிஞ்சுக்கடா பழைய ஓனர.
சரிப்பா, நான் வரேன்.
சரிங்கண்ணே.
என்ன ஏன்டா உனக்கு பிடிச்சிருக்கு?
ஏன்னா உன்னை வச்சுதான் பிடிக்கணும்.
புரியலடா.
நீ வீட்டில் இருந்த மாதிரிலாம் இங்கே இருக்க முடியாதுமா. சுற்றி காடு, இங்கே நாய் நரி பூனை கீரி எல்லாமே இருக்கும்.
ஐயோ,
பயப்படாத, எல்லாத்துக்கும் கூண்டு வச்சிருக்கேன். அந்த கூண்டுக்கு பொரியாதான் ஒன்றை வைக்கணும்.
அட கட்டையில போறவனே, ஓனர் ஐயா எங்கயா இருக்கீங்க?
புத்திசாலிக்கெல்லாம் என் வீட்டுல இடம் இல்லாமா?
ஐயோ, நான் புத்தி கெட்டவன குத்தி காட்டிட்டு போறானே.